Hello viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சக்கரை வள்ளிக்கிழங்கு வச்சு போண்டா எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நம்ம வள்ளிக்கிழங்கு எடுத்து ஒரு நாலு வள்ளிக்கிழங்கு எடுத்துக்கோங்க. அதில் குக்கரில் தண்ணி ஊற்றி மூணு விசில் போட்டுக்கோங்க. அப்புறம் maida ஒரு கப், கொஞ்சமாக baking soda போட்டுக்கோங்க, இது ஆப்ஷனல் தான். அப்புறம் கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். கட்டி இல்லாமல் கொஞ்சம் நல்லா பார்த்து மிக்ஸ் பண்ணுங்கள். கொஞ்சம் திக் கன்சிஸ்டன்சியில் இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, கொஞ்சம் லைட்டாக திக் கன்சிஸ்டன்சி இருந்தால் ஓகேவாக இருக்கும். லைக் this, இந்த மாதிரி. இதுக்கப்புறம் நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்க வள்ளிக்கிழங்கு எடுத்து இது போல் மேஷ் பண்ணிக்கோங்க. நல்லா மேஷ் பண்ணி தேவையான அளவு சர்க்கரை, உங்களோட ஆப்ஷனல் தான், நாட்டு சர்க்கரை யூஸ் பண்ணால் இன்னும் ஹெல்த்தி. குழந்தைங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் கண்டிப்பாக நாட்டு சர்க்கரை போட்டுக்கோங்க. அப்புறம் கொஞ்சமாக ஏலக்காய் தூள் இல்லைன்னா ஒரு ஏலக்காய் தட்டி போட்டுக்கோங்க. இதை வந்து நல்லா பால்ஸ் மாதிரி பிடிச்சி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பிடிச்சி எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கடாய் இல்லைன்னா பேன் எடுத்துக்கோங்க. அதில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ரொம்ப அதிகமாகவும் இழுக்காது, இதுக்கு கொஞ்சம் மீடியமாக ஊற்றினாலே போதும். இப்போது நம்ம உருட்டி வச்சுருக்க கிழங்க மாவில் இது போல் எல்லா இடமும் படுற மாதிரி பார்த்து எண்ணெயில் போட்டு கொஞ்சம் நல்லா லைட் ப்ரௌன் கலரில் வரா மாதிரி ஒரு ரெண்டு நிமிஷம் போட்டு எடுத்துடுங்க. கொஞ்சம் லைட்டாக செவக்கணும். சேனல் பிடிச்சிருச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி கொஞ்சம் செவந்து வரணும். இப்போ திருப்பி விட்டுருங்க. இதில் வெல்லமும் யூஸ் பண்ணலாம் சர்க்கரைக்கு பதில். எல்லாமே உங்களோட ஆப்ஷனல் தான். வெல்லம் சேர்த்திங்கன்னா இன்னும் ஹெல்த்தியாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா செவந்து வரணும். நல்லா செவந்த உடனே இந்த மாதிரி எடுத்துடுங்க. தீஞ்சிடக்கூடாது, கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா சுவையான போண்டா ரெடி. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.